சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக ஒரு ஹோண்டா சிட்டி கொடுத்துரு பாருங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை முதல் நாள் வந்து மதுரையிலேருந்து மதுரை பக்கத்தில். இன்னைக்கு பாருங்க திங்கக்கிழமை. இன்னொன்று சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு 8 தேதி, இன்னைக்கு திங்கக்கிழமை 8 2024 ஏழாம் மாதம் ரெண்டா வந்து கொடுத்துரும் பாருங்க வண்டியை. அண்ணன் பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்துறாரு. மதுரையிலேருந்து பக்கத்தில் என்ன ஊருண்ணா?
மதுரையிலேருந்து மேலூர் தான்.
மேலூர். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2 லட்சம் சொல்லியிருந்தேன் நான். எஃப்சி காரன் இருக்குது, இன்சூரன்ஸ் காரன் இருக்குது. 2 லட்சம் சொன்னேன். அப்புறம் வந்து 1.75 சொன்னேன். கஸ்டமர்கிட்ட பேசி வெறும் 1,16,000 எடுத்து கொடுத்தோம் பாருங்க. வேறு யாருமே தர ரேட்டு. ஹோண்டா ஏசி பவர் சரி இப்போ சூப்பர் வண்டி நல்லா இருக்கா. அண்ணன் எங்கேருந்து வரா எத்தனை பேர் சொல்லுவா பாருங்க.
வணக்கம். நான் மேலூர், மதுரை மேலூர்லேருந்து வரேன். அண்ணன்ட்ட நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு கம்மியாக நான் வாங்குவேன்னு. நிச்சயமாக எல்லோரும் வாங்க. அண்ணன் நம்ம நினச்சதை விட மேலே நல்லா சிறப்பாக பண்ணி கொடுப்பாங்க.
எத்தனை மணி வந்தீங்க கிளம்புனீங்க?
காலையில் நான் 4 மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டேன்.
நேற்று எத்தனை மணி கிளம்புனீங்க?
அப்புறம் நேற்று ஒரு சாயந்தரமாக ஒரு 6 மணிக்கு மேலே கிளம்புனேன்.
மேலூர் பக்கத்துலேயே வர நீங்கள்?
ஆமாம், மதுரையிலேருந்து ஒரு 6:30 போல் கிளம்புனேன். ஆனால் இங்கே வந்துட்டேன் காலையில் 4 மணிக்கெல்லாம்.
ரொம்ப நாள் கதை வேணாம் உங்களுக்கு.
ஆமாம், ரொம்ப நாளாக அண்ணன்ட்ட வாங்கணும்ட்டே இருந்தேன். ஒரு 2 வருஷமாக பார்த்துட்டே இருந்தேன். வாங்கினா அண்ணன்ட்ட தான் வாங்கணும்னுட்டு இருந்தேன். வாங்கியாச்சு.
ஓகே,
ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப நன்றிண்ணா. Thanks.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். பாருங்கள் மதுரை மேலூர் போது பாருங்கள், சூப்பராக. ஆன் பிரேக் எடுங்க. சூப்பராக இப்போ 2 பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்தாங்க. மாலை போடாமல் வந்துட்டேன் நான். சரி வீடியோ போட சொல்ல மாலை போட்டு கிஃப்ட் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. நல்லா இருக்கணுங்க சார். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக இன்னைக்கு பாருங்க, திங்கக்கிழமை 8/7/2024. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3வது வண்டி அண்ணன் எடுத்து பாருங்க. ஒரே நாளில் 3 வண்டி 4 வண்டி போயினே இருக்குது பாருங்க. இன்னைக்கு ஒரு i10 போடுறேன். சரியான வண்டி, செமையான வண்டி. i10 வந்து வீடியோ போட போகிறேன் சாயங்காலம். இது ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் வந்து திருச்சி, என் வீடியோ 2 வருஷம் பார்க்குறாரு. அண்ணன் வந்து பார்த்தா அக்கா 2 பேரும் வந்தாங்க. எல்லாருக்கும் நான்ஸ்டிக் தவா குக்கரு என்னென்ன குத்த அண்ணன் ஒரு இட்லி ஒரு சூப்பராக கிடச்சிச்சு பாருங்க. இன்னைக்கு லக்கே அதான் அண்ணனுக்கு. அண்ணன் எங்கேருந்து வந்தார் எடுத்து வந்தால் சொல்ல பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் காசுக்கு வந்தேன். நான் 2 வருஷம் அண்ணனுடைய வீடியோவை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். வந்து பார்த்தேன், நல்லபடியாக எடுத்து கொடுத்தாரு. மனசு திருப்தியாக எடுத்து கொடுத்தாரு. எல்லோரும் வாங்க, நல்லபடியாக எடுத்து கொடுப்பாரு. சந்தோஷமாக வாங்கிட்டு போகலாம், நம்பி வரலாம். வணக்கங்க.
அண்ணா எத்தனை மணி நான் கிளம்புனீங்க அங்கேருந்து நீங்கள்?
நான் கிளம்புனது வந்து காலையில் 6:30 மணிக்கு கிளம்புனேன். இங்கே வந்து சேர 3:30 மணி ஆயிடுச்சு.
பஸ்ஸில் வண்டி நான் அக்கா ரெண்டு பார்த்தீங்களா?
பஸ்ஸில் தான் வந்தேன். 2 பேரும் தான் வந்தோம். ரொம்ப நன்றி.
அண்ணன் பாருங்க, ரொம்ப பணக்காரர் கிடையாது, ஒரு ஆட்டோ டிரைவர் தான். இருந்தாலும் சிறுக சிறுக சேர்த்து வச்சு ஒரு பொருள். அக்காவும் 2 பேரும் வந்தாங்க. 2 பொம்பளை பசங்க அழகாக படிக்க வச்சார். சூப்பராக இதாக இருக்கிற ஃபேமிலி பாருங்க. என்னால் முடிஞ்ச சின்ன கிஃப்ட்டு, எல்லாரும் நல்லது செய்யணும்னு ஆசை, செய்ய போகிறேன் பாரு. என்ன thank you.
திருச்சி அடுத்து கருமண்டபம் போது பாருங்க வண்டி சூப்பராக எழுதி சீப் அண்ட் பெஸ்ட்டாக வச்சாருண்ணா.